நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்த சீத்தாம்பூண்டி கிராமத்தில் தோட்டத்து வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்த சாமியாத்தாள் என்ற மூதாட்டி கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தோட்டத்து வீடுகளில் தனியாக வாழும் மக்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வரும் நிலையில் அவற்றை தடுக்க தெரியாமல் திமுக அரசு தடுமாறி வருவது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அன்புமணி, சமீப காலங்களில் தோட்டத்து வீடுகளில் தனியாக வாழ்ந்து வரும் பெரியவர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுகின்றனர். ஆறு மாதங்களுக்கு முன் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டன் பாளையத்தில் கிராமத்தில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த எழுபத்தி எட்டு வயது தெய்வ சிகாமணி, அவரது மனைவி அலமாத்தாள், செந்தில்குமார் ஆகிய மூவரும் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. அதன்பின் கடந்த மே மாத தொடக்கத்தில் ஈரோடு மாவட்டத்தின் விளாங்காட்டு வலசு கிராமத்தில் தோட்டத்து வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்த ராமசாமி, பாகியலட்சுமி ஆகியோரை கொள்ளையர்கள் அடித்து கொலை செய்துவிட்டு பதினைந்து பவுன் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றனர். விளாங்காட்டு வலசு கொலை வழக்கில் தொடர்புடையதாக ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ், ஞானசேகரன் ஆகிய நால்வரை கைது செய்த காவல்துறையினர் இவர்கள்தான் சேமலை கவுண்டன் பாளையத்தில் மூவரையும் கொலை செய்ததாக கூறி வழக்குகளை முடித்தனர். அடுத்தடுத்து நடந்த இந்த கொலைகளால் தமிழ்நாட்டு மக்களிடம் பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் பரமத்தி அருகே மேலும் ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. சில வாரங்களுக்கு முன் கைது செய்யப்பட்டவர்கள்தான் உண்மையான குற்றவாளிகள் என்றால் இந்த கொலையை செய்தவர்கள் யார்? ஒருவேளை இந்த கொலையை செய்தவர்கள் புதிய கொலையாளிகளா என்றால் அதை தடுக்க அரசும் காவல்துறையும் தவறியது ஏன் என்று கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்துள்ளன. சராசரியாக ஒரு நாளைக்கு ஐந்து பேர் படுகொலை செய்யப்படுகின்றனர் என்றும் மொத்தத்தில் தமிழ்நாடு வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறி வருகிறது என்றும் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார்.